ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சூப்பரான ஒரு கண்டென்ட்டோட தான் உங்கள் கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. இப்போ நம்ம எல்லாருமே நம்ம பணத்தை சேமிக்கணும்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வர இடம் எதுனா பேங்க் இல்லைங்களா? பேங்க்கில் இருக்க இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டும் ரெக்கரிங் டெபாசிட் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரெக்கரிங் டெபாசிட்க்கு என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? இப்போ நான் வந்துட்டு மந்த்லி சேலரி தான் வாங்கிட்டு இருக்கேன். நான் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணால் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும்? இப்போ நீங்கள் மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் பெஸ்ட்டாக இருக்கா, இல்லை ரெக்கரிங் டெபாசிட் வந்து பெஸ்ட்டாக இருக்குமா? ஃபுல் டீட்டெயிலும் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. ஸோ ரெக்கரிங் டெபாசிட்டுக்கும் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி இந்த ஒரே வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நான் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலுக்கு இப்போ தான் வந்து யூடியூப்லேருந்து ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டன் எதுக்காகனா, இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் கீழே வந்து லைக் பட்டனை அமுத்துவீங்க இல்லைங்களா? இந்த லைக்கை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது பக்கத்தில் உங்களுக்கு ஹைப் பட்டன் சொல்லிட்டு ஒன்று காமிக்குங்க. நீங்கள் அந்த ஹைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எனக்கு இந்த வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு யூடியூபால் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதனால் இந்த வீடியோஸ்க்கு எனக்கு நிறைய வியூஸ் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பேங்க்கில் இருக்க ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாங்க. இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எவ்வளோ பணம் போடலாம், எத்தனை வருஷத்துக்கு பணம் போடணும், உங்களுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, அது மட்டும் இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக நீங்கள் உங்கள் பணத்தை முன்னாடியே எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெனால்ட்டி போடுவாங்க. இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் ரெண்டு இருக்குங்க, ரெண்டு எஃப்டி இருக்குது. என்ன தெரியுங்களா? குமுலேட்டிவ் எஃப்டி, நான் குமுலேட்டிவ் எஃப்டி. இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்னா ஒன்றும் இல்லைங்க. இதில் பேர்லேயே இருக்குது பாருங்கள், ஃபிக்ஸ்டு, அதாவது நிலையான வைப்பு தொகை. உங்கள் பணத்தை நீங்கள் லம்சம் டெபாசிட்டாக இந்த ஸ்கீமில், அதாவது எஃப்டியில் போட போகிறீங்க. எஃப்டினா உங்களுக்கு வந்துட்டு ஒரு லம்சம் டெபாசிட் தாங்க, சரிங்களா? ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான், சரிங்களா? இந்த எஃப்டியில் வந்து உங்களுக்கு வட்டி அதிகங்க. நீங்கள் இந்த ஆர்டியை கம்பேர் பண்ணும்போது எஃப்டியில் உங்களுக்கு வட்டி அதிகம். எதனாலனா உங்கள் பணத்தை நீங்கள் மொத்தமாக ஒரே டைமில் இதில் இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க இல்லைங்களா? அதனால உங்களுக்கு இதில் வட்டி அதிகமாக கொடுக்குறாங்க. அதுதான் இந்த ஸ்கீமில் வந்துட்டு ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கீமில் இப்போ நான் ஒரு பணத்தை வந்து என்கிட்ட ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் இருக்குது, ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா அந்த பணத்தை நான் எத்தனை வருஷத்துக்கு இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டே இந்த ஸ்கீமில் வந்துட்டு செவன் டேஸுங்க. ஸோ நீங்கள் எஃப்டியில் வந்துட்டு செவன் டேஸ்லேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம் உங்களுடைய மினிமம் டெபாசிட், அந்த முதலீட்டு காலம், சரிங்களா? இது வந்து ஒவ்வொரு பேங்க்குக்கு தகுந்த மாதிரி டிஃபர் ஆகும். நீங்கள் மேக்ஸிமம் எல்லா பேங்க்லேயும் வந்துட்டு உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போகிறீங்கன்னா உங்களுடைய அந்த முதலீட்டு காலம், மினிமம் முதலீட்டு காலம்னு பார்க்கும்போது செவன் டேஸாக தான் இருக்கும், சரிங்களா? மேக்ஸிமம் டென்யூர்னா உங்களுக்கு பத்து வருஷம், பத்து வருஷம் வரைக்குமே உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணி வைக்கலாங்க. ஸோ இந்த ஸ்கீமில் வந்து நீங்கள் எவ்வளோ பணம் போடலாம், மினிமமாக நீங்கள் வந்துட்டு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்குமே இந்த ஸ்கீமில் நீங்கள் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக பண்ணலாம். அதுவும் பேங்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மாறுபடும், சரிங்களா? மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது உங்களுக்கு லிமிட் இல்லைங்க. உங்கள் கையில் எவ்வளோ இருக்குது, இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு அஞ்சு லட்ச ரூபாய், பத்து லட்ச ரூபாய், இல்லை முப்பது லட்ச ரூபாய், இந்த மாதிரி எவ்வளோ பணம் இருந்தாலும் சரிங்க, மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இந்த எஃப்டியில் பேங்க்கில் உங்களுக்கு வந்துட்டு லிமிட்டே இல்லை. நீங்கள் எவ்வளோ வேணாலும் டெபாசிட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்கள் கையில் வந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னா அதை நீங்கள் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு, அதாவது ஒரு வருஷமோ இல்லை மூணு வருஷமோ இல்லை அஞ்சு வருஷமோ இல்லை பத்து வருஷமோ உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த எஃப்டியில், அதாவது பேங்க்கில் போட்டு அப்படியே நீங்கள் பூட்டு போட்டு வச்சிடுறதாங்க.
ஃபிக்ஸ்டு டெபாசிட்னா இதுதாங்க. ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா இதுதான். உங்கள் பணத்தை நீங்கள் பேங்க்கில் போடுறீங்க, எத்தனை வருஷம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் டிசைட் பண்ண போகிறீங்க. அதை அத்தனை வருஷம் கழித்து உங்கள் கையில் வந்து அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டுமே சேர்ந்து கிடைக்குங்க. சரிங்களா? நீங்கள் வந்துட்டு உங்கள் பணத்தை வந்து மெச்சூரிட்டி டைமில் வட்டி, அதாவது அந்த நீங்கள் அஞ்சு வருஷம் போடுறீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கான வட்டியும் நீங்கள் மெச்சூரிட்டி டைம்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதை வந்து நீங்கள் குமுலேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் குமுலேட்டிவ் அப்படின்னா இப்போ எனக்கு மூணு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லை வருஷத்துக்கு ஒரு டைம் எனக்கு வட்டி பணம் வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரு வழி இருக்கும். ஸோ வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை பற்றி நம்ம பார்க்கலாங்க. இந்த ஸ்கீமில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீங்கள் ஒரு வருஷம் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு six point two five percentage to seven percentage வரைக்குமே உங்களுக்கு வட்டி இருக்குங்க. அதே நீங்கள் உங்கள் பணத்தை ரெண்டு வருஷத்துக்கு இந்த எஃப்டியில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா six point four zero percentage to seven point two zero percentage வரைக்குமே உங்களுக்கு வட்டி இருக்குது. அதே நீ மூணு வருஷம் நான் போட்டு வைக்கிறேன்ப்பா என் பணத்தை அப்படின்னா six point three zero percentage to seven point two five percentage வரைக்குமே உங்களுக்கு வட்டி இருக்குது. இது வந்துட்டு ஒரு ஜென்ரல் பீப்புள், இப்போ நம்மள மாதிரி இருக்க காமன் பீப்புளுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டுங்க. அதே நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க, அதாவது உங்களுக்கு வயசு வந்து அறுபது வயசுக்கு மேலே ஆகி உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க இந்த எஃப்டியில் அப்படின்னா உங்களுக்கு நார்மல் பீப்புளை விட அரை பர்சன்டேஜ் வட்டி உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து six point six zero percentage to seven point one zero percentage வரைக்குமே உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் பீப்புளுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். சரிங்களா? அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒவ்வொரு பேங்க்லேயும் எவ்வளோ வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ஜென்ரல் பீப்புளுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து அந்த அரை பர்சன்ட், அதாவது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுதான் உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ ஒரு ஜென்ரல் பீப்புள் இந்த ஸ்கீமில் வந்துட்டு, அதாவது எஃப்டியில் வந்து நீங்கள் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு இந்த எஃப்டியில் பணம் போடுறீங்க, எஸ்பிஐ பேங்க்கில் நீங்கள் வந்து அக்கௌண்ட் வச்சு இந்த எஃப்டியில் பணம் போடுறீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. அதே நீங்கள் ஹெச்டிஎஃப்சியில் வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு உங்களுடைய பணத்தை டெபாசிட் பண்ணுறீங்கன்னா six point two five percentage. அதே நீங்கள் ஐசிஐசிஐ பேங்க்கில் பண்ணுறீங்கன்னா six point two five percentage உங்களுக்கு வந்துட்டு வட்டி கொடுப்பாங்க. அது ஒரு வருஷத்துக்குங்க. அதே அதே மாதிரி தான் டூ ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்க, எஸ்பிஐ பேங்க்கில் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு six point zero five percentage உங்களுக்கு வட்டி கிடைக்கும். அதே நீங்கள் ஹெச்டிஎஃப்சியில் வந்துட்டு டெபாசிட் பண்ணுறீங்கன்னா six point six zero percentage, ஐசிஐசியில் பண்ணுறீங்கன்னா six point six zero percentage வரைக்கும் உங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கொடுப்பாங்க. இது வந்து ஜென்ரல் பீப்புளுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தீங்கன்னா இந்த பர்சன்டேஜ்லேருந்து உங்களுக்கு அந்த அரை பர்சன்டேஜ் ஆட் பண்ணிக்கோங்க. இது S B I bank, H D F C bank, I C I C I பேங்க்குக்கு நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் நீங்கள் எப்படி ஓப்பன் பண்ணும்போது அப்போ வந்து என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, உங்களுடைய வட்டி பணம் வந்து உங்களுக்கு மொத்தமாக மெச்சூரிட்டி ஆகிற டைமில் உங்களுக்கு வேணுமா, இல்லை வந்துட்டு எனக்கு மந்த்லி ஒன்ஸ், குவார்டர்லி ஒன்ஸ், இல்லை ஆஃப் இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வேணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ரெண்டு எஃப்டி இருக்குங்க. நீங்கள் எஃப்டிலே வந்துட்டு ரெண்டு எஃப்டி இருக்குது, cumulative F D, non cumulative F D. Cumulative எஃப்டினா மொத்தமாக உங்கள் பணத்தை நீங்கள் வாங்குறது, அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து மெச்சூரிட்டி டைமில் வாங்குறது வந்து குமுலேட்டிவ் எஃப்டி.
நான் குமுலேட்டிவ் எஃப்டின்னு சொல்கிறது தான் வந்து உங்களுக்கு அதை இப்போ நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு இந்த ஸ்கீமில் வந்து எஃப்டியில் பணம் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் என்னோட வட்டி பணம் வேணும், இல்லை எனக்கு கம்மியாக தான் இருக்குது மூணு மாதம் ஒரு டைம்னா நான் வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து என்னோட வட்டி பணம் வாங்கிக்கிறேன்னா நீங்கள் வந்து நான் குமுலேட்டிவ் எஃப்டியில் உங்கள் பணத்தை போடலாம். ஸோ நீங்கள் எஃப்டி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை பார்த்து நீங்கள் எஃப்டி ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது எஃப்டியில் பணம் போடும்போது அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ, அதாவது செவன் பர்சன்டேஜ் உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்களுக்கு வட்டி பணம் போடுறாங்க, வட்டி கொடுக்குறாங்கன்னா அதே தான் உங்களுக்கு அந்த அஞ்சு வருஷத்துக்கு டென்யூர் முடியிற வரைக்குமே அதே தான் இருக்கும். சரிங்களா? ஸ்டேபிளாக தான் இருக்கும் உங்களுடைய வட்டி பணம். த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் உங்களுக்கு வந்து வட்டி வந்து மாற்றுவாங்க, அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற்றுவாங்க. மாற்றினாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன வட்டி, அதாவது இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுடைய அந்த டென்யூர் முதலீட்டு காலம் முடியிற வரைக்குமே இருக்கும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிப்பா, இந்த ஸ்கீமில் வந்துட்டு பேஷல் விட்ரா இருக்கா, நான் ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக பணத்தை எடுக்கிறேன், என்னால் எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. அந்த ஆப்ஷன் இருக்குது. ஆனால் உங்களுடைய பணத்தை நீங்கள் ஃபுல்லாக இல்லைனா ஆஃபாக கூட எடுத்துக்கலாம், ஒரு பாதி பணத்தை எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல் அமௌண்ட்டோ நீங்கள் எடுத்துக்கலாம், பேஷல் விட்ரா எடுத்துக்கலாம். அதுக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னா பெனால்ட்டி போடுவாங்க. பெனால்ட்டி வந்து zero point five zero percentage to one rupees, அதாவது ஒன் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வந்து பெனால்ட்டி போடுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இந்த எஃப்டியை ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உங்கள் பணத்தை எஃப்டியில் போட்டு வைக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது செவன் பர்சன்டேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல, இன்கேஸ் ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக ஒரு ரெண்டு வருஷத்துலேயே நீங்கள் ஃபுல் அமௌண்ட்டே எடுக்கிறீங்க எஃப்டிலேருந்து அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு வருஷத்துக்கான வட்டி வந்துட்டு six point five zero percentage இல்லைங்களா? ஸோ உங்களுடைய பெனால்ட்டி வந்துட்டு அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ பர்சன்டேஜ்லேருந்து உங்களுக்கு கழிச்சிட்டா five point five zero percentage வட்டி தான் உங்களுக்கு போட்டு உங்கள் பணத்தை கொடுப்பாங்க. அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கான வட்டியிலேருந்து நான் கழிச்சிருக்கேன். அதே நீங்கள் மூணு வருஷத்தில் உங்கள் பணத்தை வந்து நீங்கள் பேஷுவல் விட்ரா பண்ணீங்கன்னா மூணு வருஷத்துக்கான வட்டி என்னன்னு பார்த்துட்டு அதிலேருந்து உங்களுடைய பெனால்ட்டி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கழிச்சிட்டிங்கன்னா அதுதான் உங்களுடைய வட்டியாக வரும். அந்த மாதிரி தான் நீங்கள் எத்தனை வருஷம் வந்து முன்னாடி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய பெனால்ட்டி போடுவாங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னன்னா, இப்போ நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஒரு ஏழு நாள் தான் ஆகுது, ஏழு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணுறீங்க, ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக எனக்கு பணத்தை ஃபுல்லாக எடுக்கிறீங்க, அக்கௌண்ட்டே க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே வராது, போட்ட பணத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த ஸ்கீமில் டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் இதில் டெபாசிட் பண்ணக்கூடிய பணம், அதாவது ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்குமே இந்த ஸ்கீமில் வந்து உங்களுக்கு எந்த ஒரு லிமிட்டுமே இல்லை. சரிங்களா? எவ்வளோ வேணாலும் டெபாசிட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்கள் இந்த ஸ்கீமில், அதாவது எஃப்டியில் பணம் போடுறீங்க, அது வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் இல்லைங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணுறீங்கன்னா டேக்ஸ் வந்து பிடிப்பாங்க. ஸோ அதுக்கு டிடிஎஸ் ஃபார்ம்னு ஒரு ஃபார்ம் இருக்குது. ஸோ அதை டிக்ளரேஷன் ஃபார்ம் மாதிரி தான் நீங்கள் அதை கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் வந்து பிடிக்க மாட்டாங்க. அந்த ஃபார்ம் வந்து நீங்கள் எங்கே வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ, எந்த பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த பேங்க்லேயே உங்களுக்கு வந்து அது கிடைக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. லோன் ஆப்ஷன் இருக்கானா, ஸோ லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. ஸோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பணத்தை நீங்கள் லோனாக எடுத்துக்கலாம். ஓவராலாக இந்த ஸ்கீம் யாருக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கோ, யாருக்கு வந்து ஏற்றது அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு லம்சமாக என்கிட்ட ஒரு பணம் இருக்குப்பா, நான் வந்துட்டு எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் ஆயிருக்கு, இல்லை எனக்கு வந்து போனஸ் கிடச்சிருக்கு, இல்லை நான் வந்து ஒரு ரிட்டையர்டு பீப்புள், ஒரு கவர்மெண்ட்லேருந்து ஒரு ரிட்டையர் ஆன பீப்புளாக இருக்கேன், என் கையில் வந்து ஒரு மொத்தமாக ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குது, ஒரு இருபது லட்ச ரூபாய் இருக்குது பணம், அந்த பணத்தை நான் வந்துட்டு சேஃப் அண்ட் செக்யூராக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேங்க்கில் இருக்க ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் நீங்கள் போடலாம். ஸோ இவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் வந்து ரொம்ப ஏற்றதாக இருக்கும், சரிங்களா? சரி, ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி பார்த்துட்டோம். இந்த ரெக்கரிங் டெபாசிட் வந்து யார் யாருக்கெல்லாம் ஏற்றதாக இருக்கோ, அதே மாதிரி இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி நான் சொன்ன ஃபுல் டீட்டெயிலும் ரெக்கரிங் டெபாசிட்ல நான் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க, ரெக்கரிங் டெபாசிட்னா என்னன்னு பார்த்துடலாம். ரெக்கரிங் டெபாசிட்னா தொடர் வைப்பு தொகை. தொடர் வைப்பு தொகைனா ஒன்றும் இல்லைங்க, மந்த்லி மந்த்லி இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இப்போ மாதம் மாதம் நம்மளாம் சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம். மாத சம்பளக்காரங்களுக்கு இந்த ரெக்கரிங் டெபாசிட் வந்துட்டு ஒரு ஏற்றதாக இருக்குங்க. ஏன்னா நம்ம கையில் வந்துட்டு பணம் வரதே மாதத்துக்கு மாதம் தான் பணம் வரும். அதிலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை நம்ம சேமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெக்கரிங் டெபாசிட் வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். இந்த ஸ்கீம் வந்துட்டு மாதம் மாதம் ஒரு சேமிக்கிற திட்டம் தான், சரிங்களா? ஒரு உண்டியல் மாதிரினே வச்சுக்கோங்களேன். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு உண்டியல் இருக்குன்னா உங்கள் கையில் வந்து எவ்வளோ பணம் இருக்குது அப்பப்போ நீங்கள் உண்டியலில் போடுவீங்க. ஆனால் நீங்கள் உண்டியலில் போடுற பணம் வந்துட்டு உங்களுக்கு வட்டியெல்லாம் கொடுக்காது, வட்டி பணம்லாம் கொடுக்காது, அந்த பணம் அப்படியே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் பேங்க்கில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டிங்கன்னா உங்களுடைய பணம் வந்துட்டு வளரும். ஸோ வட்டி பணம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எஃப்டியில் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா லம்சமாக உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணுவீங்க, அதாவது ஒரு முழு தொகையாக டெபாசிட் பண்ணுவீங்க. ரெக்கரிங் டெபாசிட்னா எவ்ரி மந்த் உங்கள் பணத்தை நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. ரெண்டு தான் இந்த ரெண்டு எஃப்டிக்கும் ஆர்டிக்கும் உள்ள மெயின் டிஃப்ரென்ஸு, சரிங்களா? ஒவ்வொரு மாதமும் சேமிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ரெக்கரிங் டெபாசிட் பெஸ்ட்டாக இருக்குங்க. சரிங்க, இப்போ எஃப்டி மாதிரியே நம்ம ஆர்டியும் பார்க்கலாங்களா? இப்போ இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் மினிமம் டென்யூரே வந்துட்டு, அதாவது மினிமம் முதலீட்டு காலம் வந்துட்டு ஆறு மாதத்துல தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் ஸ்டார்ட் பண்ணுறதுனா மினிமம் நீங்கள் ஆறு மாதத்துக்கு ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து அதிலேருந்து எப்படின்னா மூணு மடங்கு, அதாவது ஆறு மாதம்னா ஒம்பது மாதம், அடுத்து பன்னெண்டு மாதம், அந்த மாதிரி பதினஞ்சு மாதம், அந்த மாதிரி தான் உங்களால் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், சரிங்களா? மூணு மடங்குகளில் தான் உங்களால் வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியும். மேக்ஸிமம் டென்யூர் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தான் இதுக்கும் வந்துட்டு பத்து வருஷம் வரைக்குமே, அதாவது ஒன் டுவெண்ட்டி மந்த் வரைக்குமே உங்கள் பணத்தை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். ஸோ எவ்வளோ தான் பணம் போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு மினிமம் நூறுரூபாலேருந்து ஐநூறுரூபா வரைக்கும் இந்த ரெக்கரிங் டெபாசிட்டில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதுவும் பேங்க்கை டிஃபர் பண்ணி தான், சரிங்களா? ஒவ்வொரு பேங்க்குக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து லிமிட் வச்சிருப்பாங்க. நம்ம பேங்க்கில் ஐநூறுரூபா தான் ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அதை வச்சு தான் நீங்கள் எந்த பேங்க்கில் பேங்க் அக்கௌண்ட் ஹோல்டராக இருக்கீங்களோ அந்த பேங்க்கில் வந்து நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அங்கே வந்து எவ்வளோ உங்களுக்கு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் எஃப்டியில் மாதிரி தான் இது இருக்கும், எந்த ஒரு லிமிட்டும் இல்லைங்க. எவ்வளோ வேணாலும் நீங்கள் பணம் போடலாம். அதாவது உங்களால் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் போட முடியுமா போடுங்க, இல்லை ஒரு மாதத்துக்கு உங்களால் இருபதாயிரம் ரூபாய் போட முடியுமா போடலாம். ஸோ எந்த ஒரு லிமிட்டும் இல்லை, மேக்ஸிமம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஒவ்வொரு மாதத்துக்கும் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த ஸ்கீம், அதாவது இந்த ரெக்கரிங் டெபாசிட்டுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் நம்ம பார்க்கலாங்களா? இதுவும் நமக்கு ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி சேமாக தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் இதில் செலக்ட் பண்ணுற அந்த முதலீட்டு காலம், அந்த டென்யூர் வச்சு தான் நீங்கள் ஒரு வருஷம் போகிறீங்களா, மூணு வருஷம் போகிறீங்களா, இல்லை அஞ்சு வருஷத்துக்கு போகிறீங்களா, அதை டிஃபர் பண்ணி தான் உங்களுக்கு வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் ரேட்டு மாறும். இப்போ நீங்கள் ஒரு ஜென்ரல் பீப்புளாக இருக்கீங்க, நம்மள மாதிரி ஒரு காமன் பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு பாப்புலரான பேங்க், அதாவது எஸ்பிஐ பேங்க், இந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க்லலாம் மோஸ்ட்லி வந்து six point six point zero zero பர்சன்டேஜ்லேருந்து நமக்கு seven point five zero percentage வரைக்குமே இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் சீனியர் சிட்டிசன் அறுபது வயசுக்கு மேற்பட்டவங்களா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து அரை பர்சன்டேஜ் உங்களுக்கு அதிகமாக இருக்குது, சரிங்களா?
அதாவது உங்களுக்கு seven point five zero percentage normal பீப்புளுக்கு கொடுக்குறாங்கன்னா சீனியர் சிட்டிசனுக்கு வந்து எயிட் பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுப்பாங்க, சரிங்களா? அதே ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். அடுத்து ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க், அதாவது சின்ன சின்ன அந்த ஃபைனான்ஸ் பேங்க்ல இருக்குங்க இல்லைங்களா, அதில் நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எயிட் பர்சன்டேஜ்க்கு மேலேயே வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அதுவும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து இந்த ரெக்கரிங் டெபாசிட்லாம் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி தாங்க. நீங்கள் அக்கௌண்ட் எப்போ ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட்டு போட்டு கொடுக்குறாங்களோ, வட்டி போடுறாங்களோ அதே வட்டி தான் உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் வந்து பணம் போடலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை வருஷத்துக்குமே, அதாவது ஒரு வருஷமா இல்லை மூணு வருஷமா அஞ்சு வருஷமா அது வரைக்குமே உங்களுக்கு வந்துட்டு அதே ஸ்டேபிளான இன்ட்ரெஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஸோ இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு மாறாது. ஆனால் வந்துட்டு நமக்கு three months once quarterly once வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து மாற்றுவாங்க. மாற்றினாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை, சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சாலும் நீங்கள் எதுக்குமே பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது போட்டிருக்காங்களோ அதே தான் உங்களுக்கு ஃபைனல் வரைக்கும், அதாவது மெச்சூரிட்டி வரைக்குமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு உங்கள் பணத்தை ஒவ்வொரு மாதமும் ரெக்கரிங் டெபாசிட்டில் போடலாம்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து six point seven five percentage to seven point two five percentage வரைக்குமே கிடைக்குங்க. அதே த்ரீ இயர்ஸ்க்கு நீங்கள் வந்துட்டு ஆர்டியில் போடுறீங்க அப்படின்னா seven percentage to seven point four zero percentage வரைக்குமே உங்களுக்கு வட்டி கிடைக்கக்கூடிய வசதிகளும் இருக்குது, சரிங்களா? அடுத்து முக்கியமான விஷயம் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ ஒவ்வொரு மாதமும் தான் நம்ம ரெக்கரிங் டெபாசிட்டில் பணம் போட போகிறோம். ஒரு மாதம் நம்மளால் போட முடியல, மிஸ் இன்ஸ்டால்மெண்ட், அதாவது நம்ம ஒரு மாதம் நம்மளால் பணம் கட்ட முடியல, இல்லை லேட் பே லேட் பேமெண்ட் ஆகிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதுக்கு பெனால்ட்டி போடுவாங்க. எப்படி தெரியுங்களா? இப்போ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஆயிரரூபா டெபாசிட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றா ரூபாயிலேருந்து ரெண்டு ரூபா வரைக்குமே பெனால்ட்டி பணம் போடுவாங்க. இல்லை நீங்கள் ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வந்துட்டு இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிட்டு வரீங்கன்னா மூணு ரூபாயிலேருந்து நாலு ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு பெனால்ட்டி பணம் போடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பணத்தை கட்ட தவறிட்டீங்கன்னா அடுத்த இன்ஸ்டால்மெண்ட் கட்டும்போது நீங்கள் இந்த பெனால்ட்டி பணமும் சேர்த்து கட்ட வேண்டியதாக வரும், சரிங்களா? அதனால் இந்த மாதிரி நீங்கள் பணம் கட்டுறதுக்கு மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆட்டோ டெபிட்னு சொல்லிட்டு ஒரு வசதி இருக்கும். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது நீங்கள் அதை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் உங்கள் பணம் வந்து டைமுக்கு அந்த டேட்டுக்கு வந்துட்டு உங்களுடைய எஃப்டியில் வந்துட்டு போயிடும், சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட் மாதிரி இந்த ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு ப்ரீமெச்சூர் விட்ராவல் இருக்குன்னா ப்ரீமெச்சூர் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டாக தான் நீங்கள் எடுக்க முடியும். பார்ஷியல், அதாவது கொஞ்சம் பணத்தை நீங்கள் எடுக்க முடியாது. பாதி பணம் எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எடுக்க முடியாது. ஃபுல் அமௌண்ட்டாக தான் எடுக்க முடியும். பேங்க்கில் வந்துட்டு பார்ஷியல் விட்ரா வந்துட்டு அலோடு இல்லைங்க, எடுக்கவும் முடியாது. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டில் வந்து பார்ஷியல் விட்ரா அலோடு இருக்குது. போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க எஃப்டிஆர்டி பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மேலே ஐக்கால கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதுவும் செக் பண்ணி பாருங்க, சரிங்களா? ஸோ உங்களுக்கு பெனால்ட்டி பணம் போடுவாங்க. இப்போ வந்துட்டு நான் மூணு வருஷத்துக்கு என் பணத்தை வந்து எடுக்கிறேன், ப்ரீ மெச்சூராக நான் எடுக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு பெனால்ட்டி பணம் எவ்வளோ இருக்குன்னா zero point five zero percentage to one percentage வரைக்கும் உங்களுக்கு பெனால்ட்டி போடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு அஞ்சு வருஷத்துக்கு வந்து ஆர்டி ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் என்னால் பணம் கட்ட முடியும், அஞ்சு வருஷத்துக்கு நான் போடலாம். உங்களுக்கு வட்டி எவ்வளோ போடுறாங்க அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போதுனா உங்களுக்கு செவன் பர்சன்டேஜ் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வச்சுக்கலாங்க. நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் உங்களால் கம்ப்ளீட் பண்ண முடியல, ஒரு மூணு வருஷத்துலேயே ஏதாவது ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக ஒரு ஃபுல் பணத்தை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் பாருங்கள் six point five zero percentage இல்லைங்களா? அதில் உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் டிடெக்ட் பண்ணுவாங்க. அப்படி உங்களுக்கு டிடெக்ட் பண்ணும்போது மொத்தமாக உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன பாருங்க five point five zero percentage தான் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய பணத்தை நீங்கள் எவ்வளோ வருஷத்துக்கு போடணும்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அத்தனை வருஷத்துக்கு போட்டு ஃபுல் அமௌண்ட்டை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். பெனால்ட்டி ஏன் நம்ம தேவையில்லாமல் வேஸ்ட்டாக கட்டுறது, சரிங்களா? ஓவராலாக இந்த ஸ்கீம் யாருக்கு பெஸ்ட்னா, என்னுடைய சம்பளத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை நான் சேமிக்கணும், ஒரு சேவிங்ஸ் ஹேபிட் எனக்கு வரணும், அந்த பணம் வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு வந்து எனக்கு ஒரு பெரிய தேவைக்காக பயன்படும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரெக்கரிங் டெபாசிட் வந்து ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு பேங்க்கில் இருக்க எஃப்டி பற்றியும் ஆர்டி பற்றியும் ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் சொன்ன கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸாக கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.